வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு என்ன விஷயம் என்றால், இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கனடாவில் ஒன்றாரியோவில் டொரண்டோவில் குறிப்பாக அஹ், சைபர் பாகேசியை வெப்பம் வெப்பநிலை அடைந்திருந்தது. ஆகவே மிக குறைந்த வெப்பநிலையாக சைபர் பாகேசி காலையிலே அதிகாலையிலே பதிவாகி இருந்தது. அந்த வெப்பநிலை சைபர் பாகசி என்பது ஒரு நீரினுடைய உறைநிலையையும் அல்லது உருகுநிலையையும் குறிக்கின்ற ஒரு வெப்பநிலை. ஆகவே அங்கே இருக்கிற நீரெல்லாம் உறைந்துவிடும். இந்த ஒரு பெரிய ஒரு மைதானத்தினுடைய புட்களுக்கு மேல் இருக்கின்ற நீர்த்துளிகள் படிந்து எவ்வாறு கண்ணாடி போல் காட்சியளிக்கின்றன, சூரிய வெப்பத்திலே ஜொலிக்கின்றன என்பதை பாருங்கள். கண்ணாடி புட்கள், இதற்கு நாங்கள் செல்லமாக அழைக்கலாம் கண்ணாடி புட்கள். எல்லாமே கண்ணாடியாக மாறி இருக்குது. பனி பனி படர்ந்த புட்கள். அதற்குள்ள கனடாவுக்கு உரித்தான அந்த வாத்து உயிரினங்கள் வந்து குடும்பமாக நூற்றுக்கணக்கில் வந்து படுத்திருக்கணும், ஓய்வா ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே காலையிலே இப்படி இயற்கையோடு ஒன்றித்து இதை ரசிப்பது சன் மனவு மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அஹ், கையெல்லாம் விறைக்குது என்றாலும் வீடியோ எடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆகவே இயற்கையை ரசிப்பதற்கு பின்னிற்காதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.